Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான keerai recipe தாங்க பார்க்க போகிறோம். புளிச்ச கீரை எத்தனை பேருக்கு பிடிக்குன்றதை சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த புளிப்பாக tasty சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம இந்த மொறு மொறு காலிஃப்ளவர் ஃப்ரையை வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பை ரெண்டு முறை நல்லா கழுவி தண்ணியை முழுசாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் மெஷர்மெண்ட் கப் படி அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா குண்டு குண்டாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி புளிப்பு, கீரை புளிப்பு செம்ம tasty இருக்கும். இதில் ஒரு கட்டளவுக்கு புளிச்ச கீரையை நல்லா கழுவிட்டு அந்த தண்டெல்லாம் எடுத்துருங்க. வெறும்னே அந்த இலைகள் தாங்க சேர்க்கணும். நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியை முழுசாக வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஜாஸ்தி வேண்டாங்க, ஒரு கப் அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஒன்றுலேருந்து ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வரட்டுங்க. ஒரு சில பருப்பு சீக்கிரம் வெந்துடும், ஒரு சிலது வேகிறதுக்கு லேட் ஆகும். அஞ்சு விசிலுக்கு அப்புறம் பார்ப்போம். அஞ்சு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் நல்லா அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ மத்தாலேயோ இல்லைனா இந்த மாதிரி மேஷராலேயோ நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. மத்து இருந்ததுன்னா நீங்கள் மத்தால கூட கடைஞ்சிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா கடைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் திக்காக இருக்கணும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இதை நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயம் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும் போது வீடியோ கட் ஆகிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இது ரெண்டும் நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற சாமான்களை சேர்க்கணும். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் அளவுக்கு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா கீரை எப்போவுமே tasty இருக்குங்க. பூண்டை வந்து நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க போதும். வெங்காயம் பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சிருந்த கீரையை இதில் முழுசாக சேர்த்துருங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணியை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்தாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை தாராளமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இது மீடியம் ஃப்ளேமில் ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நாம் இதை அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான புளிச்ச கீரை கடையல் ரெடி. இது ஈஸியாக பேச்சுலர்ஸ்லேருந்து எல்லாரும் செய்யலாங்க. cooking தெரியாதவங்க கூட இந்த கீரையை செஞ்சு முடிச்சிடலாம். இதே அளவுகளோடு செய்யுங்க. இது கூட மொறு மொறு காலிஃப்ளவர் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. கீரை கொஞ்சமாக காலிஃப்ளவர் அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.